வணக்கம், dollar city news. பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கும் சூப்பரான ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி தர்றாங்க madurai hemalatha மேடம். அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமங்கள், நகரங்கள், எல்லா பகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா இவங்க அந்தந்த வீடுகளுக்கு ஒரு business வாய்ப்பு, வீட்டிலேருந்து business பண்ணுற மாதிரியான விஷயங்கள் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான business எப்படி செய்யணும், எந்த மாதிரி முதலீடு, இது எப்படி லாபம் வரும் அப்படிங்கிறத டீட்டாக அவங்ககிட்ட கேட்டுக்குங்க. 9489631353 தமிழில் சொல்கிறோம், 9489631353. நோட் பண்ணிட்டீங்களா? சூப்பரான இயற்கை முறையில் பெண்களுக்கு பயன்படும் நாப்கின்கள் இவங்க தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த நாப்கின்களோட சாஃப்ட்னஸ் இருக்கு இல்லையா, மிருதுத்தன்மை, அந்த மிருதுத்தன்மை ரொம்ப சூப்பராக அழகாக மென்மையாக இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு டயப்பராகவும் யூஸ் பண்ணுறாங்க. 2 in 1 ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல. இதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்கிற புதுமை. இது மாதிரி நிறைய ப்ராடக்ட் இருக்குது. இப்போ ஃபுல்லாக சொன்னோம்னா அந்த நிகழ்ச்சி ஃபுல்லாக அவங்களுக்காகவே வந்துடும். நிறைய ப்ராடக்ட் பண்ணுறாங்க. வீட்டிலேருந்து நிறைய business பண்ணுறதுக்கு உண்டான டிப்ஸ் எல்லாமே அவங்க கொடுத்துட்ருக்காங்க. வாழைத்தண்டு இருக்கு இல்லையா, அது தூய்மையான பருத்தி இருக்குது பாருங்கள், காட்டன், அந்த விளக்கு திரி பஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வச்சு இந்த நாப்கின் இயற்கை முறையில் தயாரிக்கிறதுனால பெண்களுக்கு இந்த நிறைய பிரச்சனைகள்லாம் வரும் தெரியுமா? மாதாந்திர பிரச்சனைகள், மலட்டுத்தன்மை, நீர்க்கட்டி, தாங்க முடியாத எரிச்சல், இதெல்லாமே சால்வ் பண்ணுறாங்க. இது எல்லாமே அவங்களோட napkins வந்து பண்ணி கொடுக்குது, சால்வ் பண்ணி கொடுக்குன்னு சொல்லி அவங்ககிட்ட வாங்கி பயன்படுத்துகிறவங்க கருத்து தெரிவிக்கிறாங்க. ரொம்ப happy யாக இருக்காங்க. பிஸ்னஸும் நடக்குது, அவங்களுடைய ப்ராடக்ட்டும் ரொம்ப happy யாக ஒரு மருத்துவ பாதுகாப்பாக விளங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க பண்ணுறதுல எதுவுமே பிளாஸ்டிக்கோ செயற்கையோ எந்த விதமான கெமிக்கலும் இல்லை. அதனால் ஈஸியாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணி போட்டோன்னே மக்கும் தன்மை கொண்டவையாக இருக்கிறதுனால மண்ணுக்கும் பெண்ணுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அழகாக எதுகை முன்னோடு பேசிகிட்டு இருக்காங்க. தரம் இவங்ககிட்ட ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி ரேட்டு, இந்த அளவுக்கு ரேட் கம்மியாக கொடுக்குறாங்களா, எல்லாருமே சம்பாதிக்கிறதுக்கு வசதியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. Madurai hemalatha மேடம் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. daily income பார்க்கலாம். ஆண்களுக்கு நிறைய சான்சஸ் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க டீலர்கள் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. நிறைய பேர்த்தில் நிறைய இடங்களில் டீலர்கள் இல்லை. அந்த டீலர்கள் போடுறதுக்காக இவங்க வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ வீட்டிலேருந்து ஒரு business பண்ணணும்னு நினைக்கிறவங்க hemalatha மேடமை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. வருமானத்துக்கு உத்தரவாதம் பண்ணுறாங்க. ஸோ முன்னேறணும்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கங்க. All the best. அடுத்தது இந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. திருப்பூரில் ஒரு பிரபலமான முன்னணி நிறுவனம் 9597379418. நோட் பண்ணிட்டீங்களா? தீபாவளி நெருங்க போகுது. ஸோ நீங்கள் இந்த கம்பெனியை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. aurora, இந்த கம்பெனி பேர் aurora, ரொம்ப பிராண்டட் கம்பெனி. இவங்களுக்கு வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கோங்க, www.theaurorashine.comனு. இவங்ககிட்ட நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் என்ன மாதிரியான ஆடைகள் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எதனாலும் கேட்டாலும் அந்த ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க.
வீட்டிலேருந்து குட்டி குட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பண்ணுங்கள். தீபாவளிக்குள்ளே ஒரு பெரிய அமௌண்ட் எடுக்கலாம். ஸோ வீட்டிலேருந்தே பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புக்கு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்தது ராணி pickles anusha மேடமை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அவங்க நம்பர் தந்திருக்கோம் 7904924741. இவங்க வந்து வீட்டிலேருந்தே ஒரு தொழிலை எப்படி செஞ்சு கொண்டு போகிறது அப்படிங்கிறதுல வந்து அந்த ஏரியாவில் இவங்க சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி nellai. ஸோ அழகாக நிறைய பேருக்கு கைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டிலேருந்து ஒரு income பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி அந்த business அதை நினச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. சின்னதாக நம்ம எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை பிரம்மாண்டமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு செயற்கை எதுவுமே இல்லாமல் இயற்கை முறையில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களை கான்டாக்ட் பண்ணி என்ன மாதிரி business, வீட்டிலேருந்து எப்படி income பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்ககிட்ட கேட்டுக்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சு உங்களுக்கு ஒரு business க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இந்த தகவல்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கும் நிறைய பயன்படும். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா comment பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வீடியோக்கள் வருது. அது எல்லாமே மிஸ் பண்ணாமல் உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக இலவசமாக வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.